கிறிஸ்துவுக்குள்ள அருமையான தகப்பன்மாரே வாழ்த்துக்கள். என்ன தகப்பன்மாருக்கு வாழ்த்துக்கள்? தகப்பன்மாருக்குள்ள தாய்மார் இருக்கீங்க, தாய்மாருக்குள்ளுக்கு பிள்ளைகள் இருக்கீங்க. தகப்பனை வாழ்த்துனா முழு குடும்பத்தையும் வாழ்த்துன மாதிரி தான். ஆகவே தகப்பனுடைய ஸ்தானம் என்பது ரொம்ப முக்கியம் பாருங்க. தகப்பனுக்குள்ளே தான் தாய் இருக்கிறாள், தாய்க்குள்ளே பிள்ளைகள் அடக்கமாக இருக்கிறார்கள். ஆமென். தகப்பன் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறார், கிறிஸ்து தேவனுக்குள்ளே இருக்கிறார். ஆகவே வந்துட்டு நம்ம எல்லாரும் தேவனுடைய ஜீவனாலே காக்கப்படுகிறோம். தகப்பன்மாரே, உங்களுக்குள்ள பொறுப்புகளை நிறைவேற்றுவீர்கள், உங்களுக்குள்ள கடமைகளை நீங்கள் திட்டமாக சரியாக செய்து முடிப்பீர்கள். அதற்குரிய ஆற்றலும் ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் சுகமும் சமாதானமும் செழிப்பும் உங்களுக்கு உண்டாக இருக்கட்டும். அது மட்டும் கிடையாது, உங்களுடைய ஆதிக்கம், அதாவது நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே ராஜாவை போல இருக்கின்ற உங்களுடைய ஸ்தானத்தை குறித்து பேசுகிறேன். நீங்கள் ஆளுகை செய்ய வேண்டும், நீங்கள் அழக்கூடாது. உங்களால் மற்றவர்கள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். பிள்ளைகளாலும் குடும்பத்தாலும் நீங்கள் கௌரவப்படுவீர்களாக. நான் உங்களை பார்த்து சொல்லுகின்றேன், உங்களுடைய கையின் பிரயாசம் ஆசீர்வாதமாக இருக்கும். அதற்கு மேலே கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொண்டு வரட்டும். நீங்க நல்லா இருப்பீர்கள். உங்களுடைய தேக ஆரோக்கியம் நிறைவாக இருக்கட்டும். நீடித்த நாட்களாக உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளின் நல்வாழ்வை காண்பீர்களாக. குடும்பமாக ஆசீர்வதிக்கப்படுவீர்களாக. நல்லா இருப்பீங்க. God bless you.